அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய எனதருமை சகோதர சகோதரிகளே, பொதுவெளியில் நபிவழி என்ற தலைப்பின் கீழே இன்று இன்ஷா அல்லாஹ் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகம் விரும்பிய, பொதுவெளியில் வாழுகின்ற மனிதர்கள் ஒவ்வொருவரும் விரும்பக்கூடிய ஒரு அற்புதமான விஷயத்தை பற்றித்தான் உங்களுக்கு மத்தியில் நான் இன்று பேசப்போகின்றேன். அன்பிற்கினியவர்களே, ஒவ்வொரு இறை நம்பிக்கையாளருடைய லட்சியம் என்ன தெரியுமா? இறைவனுடைய அன்பை பெற வேண்டும். அல்லாஹுடைய அன்பு பார்வை, அல்லாஹுடைய கருணை பார்வை தன் மீது விழ வேண்டும் என்று ஒவ்வொரு இறை நம்பிக்கையாளரும் ஆசைப்படுகின்றார். யதார்த்தமான உண்மை. நானும் சரி, நீங்களும் சரி, உலகத்தின் கடைக்கோடியில் வாழுகின்ற இறை நம்பிக்கையாளர்களுடைய லட்சியம் அதுதான். அந்த இறைவனுடைய அன்பை பெற வேண்டும் என்று சொன்னால் நாம் என்ன செய்ய வேண்டும்? நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள், இறைவனின் அன்பை பெறுவதற்கு நீங்கள் ஆசைப்படுகிறீர்களா? அப்படி என்றால் மனிதர்களுடைய அன்பை பெற வேண்டும். எவர் ஒருவர் மனிதர்களுடைய அன்பை பெற்று விடுகின்றாரோ அவர் அல்லாஹுடைய அன்பையும் பெற்றவராக ஆகிப்போவார். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக சொன்னார்கள், ஓ இறை நம்பிக்கையாளர்களே, அலா அதுல்லுக்கும் அலா ஷை, நான் ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்லித் தரட்டுமா? இதா ஃபஅல்துமூஹு தஹாபப்தும், அதை நீங்கள் செய்தால் உங்களுக்கு மத்தியில் ஒருவரை ஒருவர் அன்பு பாராட்டுவீர்கள். காலு பலா யா ரசூலல்லாஹ், நபியை சொல்லித்தாருங்கள் என்று சஹாபாக்கள் சொல்ல, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு பதிலாக அஃஷுஸ் சலாம பைனக்கும், உங்களுக்கு மத்தியில் சலாமை அதிகமாக பரப்புங்கள் என்று சொன்னார்கள். அன்பிற்கினியவர்களே, சலாம் இருக்கிறதே, இறை நம்பிக்கையாளர்கள் தங்களுக்கு மத்தியில் அன்பை வளர்ப்பதற்காக வேண்டி பயன்படுத்தக்கூடிய அற்புதமான ஒரு ஆயுதம் அது. சலாமை பரப்பி பாருங்கள், சக மனிதர்களுடைய உள்ளத்தை அழகாக கொள்ளையடிக்க முடியும். அதனால்தான் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்பை ஏற்படுத்துகிற விதமான விஷயங்களை ஒரு இறை நம்பிக்கையாளர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் செய்வது வாஜிப் என்று சொன்னார்கள். அந்த பட்டியலில் பார்க்கின்ற பொழுது ஒன்று சலாம் சொல்வதும் சலாமிற்கு பதில் உரைப்பதும், மற்றொன்று தும்மினால் தும்மியவர் அல்ஹம்துலில்லா என்று சொல்லுகின்ற பொழுது அதற்கு பதிலாக இரஹமுக்கல்லா என்று சொல்லுவது அவசியம், வாஜிப் என்று சொன்னார்கள். அதுபோன்று யாராவது ஒருவர் நோயுற்றிருந்தால் அந்த நோயாளியை நலம் விசாரிக்கச் செல்வது வாஜிப் என்று சொன்னார்கள். அதே போன்று ஒரு இறை நம்பிக்கையாளர் மரணித்து போனால் அவருடைய ஜனாசாவை பின்தொடருவதும் அவருக்காக நிறைவேற்றப்படுகின்ற அந்த தொழுகையில் பங்கு பெறுவதும் அடக்கப்படுகின்ற வரை அங்கு காத்திருப்பதும் வாஜிப் என்று சொன்னார்கள். இவைகளெல்லாம் இருக்கிறதே சக மனிதர்களுடைய உள்ளத்தில் அன்பை ஏற்படுத்துகின்ற காரியங்களாகும்.
அன்பிற்கினியவர்களே, அல்லாஹ் ஒரு மனிதரை உலகத்தில் நேசிக்க ஆரம்பித்து விட்டால் அந்த மனிதனுக்கு உலகத்தில் இருக்கின்ற அத்துணை பேருடைய உள்ளத்தையும் அவர் பக்கம் திருப்பி விடுவான். அல்லாஹ் சொல்லுவான், வானவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழைத்து, ஜிப்ரீலே, நான் இந்த மனிதனை நேசிக்க ஆரம்பித்து விட்டேன், நீங்களும் அவரை நேசிக்க ஆரம்பித்து விடுங்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அந்த மனிதனை நேசிப்பார்கள். அதற்கு பிறகு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனக்கு அடுத்த கட்டத்தில் இருக்கின்ற வானவர்களுக்கு சொல்லுவார்கள், அல்லாஹ் இந்த மனிதனை நேசிக்கிறான், நானும் நேசிக்கிறேன், நீங்களும் நேசியுங்கள். அந்த வானவர்களும் அந்த மனிதரை நேசிக்க ஆரம்பித்து விடுவார்கள். அதற்கு அடுத்த கட்டமாக உள்ள வானவர்கள், அதற்கு அடுத்த கட்டமாக உள்ள வானவர்கள், ஒவ்வொருவருக்கும் மத்தியிலே அல்லாஹ் இந்த மனிதரை நேசிக்கிறான், ஜிப்ரீலும் நேசிக்கிறார்கள், ஏழாவது வானத்தில் இருக்கின்ற வானவர்களும் நேசிக்கிறார்கள், அதற்கு அடுத்த கட்டத்தில் உள்ள வானவர்களும் நேசிக்கிறார்கள். இப்படியாக வானத்தில் இருக்கின்ற எல்லா வானவர்களும் கடைசியாக இந்த உலகத்தில் இயங்கிக் கொண்டிருக்கிற அல்லாஹுடைய கட்டளை நிறைவேற்றுவதற்காக செயல்படுகின்ற வானவர்களுக்கு மத்தியிலும் இந்த செய்தி பரிமாறப்படும். அந்த வானவர்களும் அந்த மனிதரை நேசிக்க ஆரம்பித்து விடுவார்கள். கடைசியாக யூதா உலகுல் குபூலு ஃபில் அர்த், பூமியில் வாழ்கின்ற இறை நம்பிக்கையாளர்களுடைய உள்ளத்தில் அல்லாஹ் எண்ணத்தை ஏற்படுத்துவான், இந்த மனிதரை நீங்கள் நேசியுங்கள், உங்களுடைய அன்பை இன்ன மனிதரின் பக்கம் திருப்புங்கள். எல்லா மனிதர்களும் எல்லா இறை நம்பிக்கையாளர்களும் அந்த மனிதரை நேசிக்க ஆரம்பித்து விடுவார்கள். அன்பிற்கினியவர்களே, அழகான ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வை நான் உங்களுக்கு சொல்ல ஆசைப்படுகிறேன். தோழர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நமக்கெல்லாம் நன்றாக தெரியும். அவருடைய பெயரை கேட்டாலே நம்மை அறியாமலே நம்முடைய உள்ளத்தில் ஒரு பூரிப்பு ஏற்படும். அந்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வருகிறார்கள். வந்து, நபியே, என் தாய் இதுவரை இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. நான் அவருக்கு பல முறை இஸ்லாத்தை எடுத்துச் சொல்லியிருக்கிறேன், அவர்கள் ஏற்க மறுத்து விடுகிறார்கள். இன்று நான் அவர்களுக்கு மத்தியில் ஓரிரை கொள்கை இஸ்லாம் அதை எடுத்துச் சொல்லுகின்ற பொழுது உங்களை பற்றி அவர் தகாத வார்த்தைகளை பயன்படுத்தி மரியாதை குறைவாக பேசிவிட்டார் நபியே என்று அழுதவராக நபியிடத்தில் அவர் நடந்த நிகழ்வை எடுத்துச் சொல்லுகிறார்கள். சொல்லிவிட்டு சொல்லுகிறார்கள், நபியே, என் தாய்க்கு இறைவன் நேர்வழி காட்ட வேண்டும் என்றும் இஸ்லாத்தின் பக்கம் அவர்களுடைய அறிவுக்கண்ணை திறந்துவிட வேண்டும் என்றும் நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள், துவா செய்யுங்கள் என்று கேட்கிறார்கள். உடனே நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய இரு கரங்களையும் உயர்த்தி அல்லாஹு மஹ்தி உம்ம அபி ஹுரைரா என்று பிரார்த்தனை செய்கிறார்கள். அல்லாஹுவே, அபு ஹுரைராவின் தாய்க்கு நீ நேர்வழி காட்டுவாயாக. அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய வீட்டிற்கு திரும்பி வருகிறார்கள். வீட்டின் கதவு அடைக்கப்பட்டிருக்கிறது. கதவை தட்டுகிறார்கள். உள்ளிருந்து சத்தம் வருகிறது.
அபூ ஹுரைரா அங்கேயே நில்லுங்கள் என்று அவருடைய தாய் சொல்லுகிறார்கள். அபூ ஹுரைரா அங்கேயே காத்திருக்கிறார்கள். உள்ளே தண்ணீர் அலம்புகின்ற சத்தம் அவர்களுக்கு கேட்கிறது. சற்று நேரத்தில் அவர்கள் தாய் குளித்துவிட்டு வேறு நல்ல உடையை அணிந்து கொண்டு தலையிலே முக்காடிட்டவர்களாக கதவை திறக்கிறார்கள். திறந்தவுடனே அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அதாவது தன்னுடைய அன்பு மகனை பார்த்து சொல்லுகிறார்கள், அன்பு மகனே, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் ரசூலுல்லாஹ், அல்லாஹ் ஒருவன் என்றும் முஹம்மது அல்லாஹ்வுடைய தூதர் என்றும் நான் சாட்சி சொல்லுகிறேன் என்று சொல்லி அங்கே அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தாயார் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். அன்பிற்கினியவர்களே, அதற்கு பிறகு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வருகிறார்கள். வந்து இந்த செய்தியை சொல்லுகிறார்கள். அல்லாஹ் உங்களுடைய பிரார்த்தனையை அங்கீகரித்து விட்டான் நபியே, என் தாய் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். மற்றொரு வேண்டுகோள், நீங்கள் எனக்கும் என் தாய்க்கும் துவா செய்ய வேண்டும். எல்லா மனிதர்களின் மீதும் நாங்கள் அன்பு காட்ட வேண்டும் என்றும் எல்லா மனிதர்களும் எங்கள் மீது அன்பு காட்ட வேண்டும் என்றும் நீங்கள் பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்று அங்கே அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மற்றொரு வேண்டுகோளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வைக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்திக்கிறார்கள், யா அல்லாஹ், அபூ ஹுரைராவுக்கும் அவருடைய தாயாருக்கும் மக்களுடைய அன்பை ஏற்படுத்துவாயாக, மக்களுடைய உள்ளங்களில் இந்த இருவரின் மீதும் அன்பை ஏற்படுத்துவாயாக. அன்பிற்கினியவர்களே, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், நான் இந்த உலகத்தில் வாழ்ந்த கடைசி காலம் வரை இறை நம்பிக்கையாளர்கள் யார் என்னை சந்தித்தாலும் யார் என்னை எதிர்கொண்டாலும் என் மீது அன்பு காட்டுவார்கள். அன்பு கலந்த பார்வையும் அன்பு கலந்த வார்த்தையையும் என் மீது பயன்படுத்துவார்கள். ஆம் அன்பிற்கினியவர்களே, இன்றும் கூட நாம் அபூ ஹுரைரா என்ற பெயரை சொல்லிவிட்டாலே நம்மை அறியாமலே ஒரு பூரிப்பு அங்கே ஏற்படுகிறது. ஆண்களிலேயே அதிகமாக நபிமொழியை இந்த உலகத்திற்கு எடுத்துச் சொன்னவர்கள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவர்கள் பூனையின் மீது எப்பொழுதும் அன்பு கொண்டவர்களாக இருப்பார்கள். பூனைகளை எடுத்து தங்களுடைய கையிலேயும் தங்களுடைய சட்டை பைகளுக்கும் தங்களுடைய கைகளின் பெரிய கையாக இருக்கும் அதற்குள்ளேயும் பூனையை வைத்து பாதுகாத்துக் கொள்வார்கள். அதனாலே அவருக்கு பூனையின் தந்தை என்று பெயர் வந்தது. அவருடைய உண்மையான பெயர் அப்துர் ரஹ்மான் என்பதாகும். ஆம் அன்பிற்கினியவர்களே, மக்களுடைய அன்பை பெறுவதிருக்கிறது மிகவும் முக்கியமான ஒன்று. பொதுவெளியில் வாழுகின்ற நாம் சக மனிதர்கள் மீது அன்பு காட்ட வேண்டும். இது நபி வழி. அதற்குரிய காரணங்களாக இருக்கின்ற பல்வேறு விஷயங்களை நாம் செயல்படுத்த வேண்டும். மக்களின் அன்பை பெறுபவர் நிச்சயமாக அல்லாஹுவின் அன்பை பெறுவார். அல்லாஹுவின் அன்பை பெற்றதற்கு அடையாளம் எல்லா மனிதர்களும் நம் மீது அன்பு பாராட்டுவார்கள். அப்படிப்பட்ட மனிதராக நாம் நம்மை ஆக்கிக்கொள்ள வேண்டும். பொது வழியில் வாழுகிற நாம் இந்த நபி வழியை நிச்சயமாக செயல்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு எனது வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.